வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய வரிகள் அறிமுகமா? இதய நோயினால் ஏற்படும் 80% மரணங்கள் தடுக்கக்கூடியவை. ஈரான் மீது பொருளாதார தடை அழுத்தத்தில் ஈரான். இனி விரிவான செய்திகள். வரவிருக்கும் பாதீட்டு திட்டத்தில் புதிய வரிகள் எதுவும் விதிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி அடைந்து வரும் பொருளாதாரத்தில் வளர்ச்சி இலக்குகளை அடைவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என்று ஜனாதிபதி கூறினார். ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு வசிக்கும் இலங்கையர்களை சந்தித்து உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். வரவிருக்கும் பாதீட்டு திட்டத்தில் எந்தவித புதிய வரிகளையும் அறிமுகப்படுத்த எதிர்பார்க்கவில்லை எனவும் எதிர்காலத்தில் சில வரி விகிதங்களை குறைப்பது குறித்து கவனம் செலுத்தவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். உலகளாவிய ரீதியில் இதய நோயினால் ஏற்படும் உயிரிழப்புகளில் 80% தடுக்கக்கூடியவை என இலங்கை இதய நோய் நிபுணர்கள் சங்கத்தின் தலைவர் மருத்துவர் சம்பத் விதானவசம் தெரிவித்துள்ளார். கொழும்பு விகாரமகாதேவி பூங்காவில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது அவர் இந்த விடயத்தினை கூறியுள்ளார். அத்துடன் தடுக்கக்கூடிய இதய நோய் தொடர்பான உயிரிழப்புகளை தடுப்பதற்கு ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் எனவும் மருத்துவர் சம்பத் விதானவசம் வலியுறுத்தியுள்ளார். எளிமையான மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையின் மூலம் இதய நோயை கட்டுப்படுத்த முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதய நோயை தவிர்ப்பதற்கு உடற்பயிற்சி, சிறந்த உணவு முறை மற்றும் புகைப்பிடிப்பதை தவிர்த்தல் போன்ற சில செயற்பாடுகளும் மருத்துவ பரிசோதனைகளும் அவசியம் என இலங்கை இதய நோய் நிபுணர்கள் சங்கத்தின் தலைவர் மருத்துவர் சம்பத் விதானவசம் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அணுசக்தி திட்டங்களை கைவிட மறுக்கும் ஈரான் மீது ஐக்கிய நாடுகள் சபை மீண்டும் பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. 2015ஆம் ஆண்டு உலக வல்லரசுகளுடன் ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருந்தது. ஆனால் ஒப்பந்த விதிகளை மீறியதாக அதே ஒப்பந்தத்தில் இடம்பெற்ற ஸ்னாக் பேக் என்ற அம்சம் மூலம் தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த ஒப்பந்தம் செய்வதற்கு முன் ஈரான் மீது விதிக்கப்பட்டிருந்த தடைகள் 10 வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் செயல்பாட்டுக்கு வந்துள்ளன. தற்போது அமலுக்கு வந்துள்ள இந்த தடையால் ஈரானின் வெளிநாட்டு சொத்துக்கள் முடக்கப்படும், ஆயுத விற்பனை ஒப்பந்தங்கள் நிறுத்தப்படும். அத்துடன் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டங்களை மேம்படுத்துவது தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்படும். முன்னதாக ஈரான் மீது பொருளாதார தடை விதிப்பதற்காக பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் கொண்டு வந்த தீர்மானம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் உள்ள 15 நாடுகளின் வாக்கெடுப்புக்காக வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் ஈரான் மீதான பொருளாதார தடைகளை மீண்டும் அமுல்படுத்துவதை 6 மாதங்களாக தாமதப்படுத்த கோரி நேற்று ரஷ்யா மற்றும் சீனா கொண்டு வந்த வரைவு தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை நிராகரித்தது. இதைத் தொடர்ந்து நேற்று முதல் பொருளாதார தடைகள் அமலுக்கு வந்தன. ஆனால் தங்கள் மீது தடை விதிக்க ஐக்கிய நாடுகள் சபைக்கு உரிமை இல்லை என்றும் இந்த தடைகளால் தங்களுக்கு எந்த பொருளாதார பாதிப்புகளும் இருக்காது என்றும் ஈரான் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.